அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு குருவோட முக்கியத்துவம் அதை பற்றியான ஒரு ஒரு இதை பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு ஒரு முல்லாவோட ஒரு கதை ஒன்று, அழகான கதை. முல்லா தன்னுடைய ஒரு நண்பன் நோய்வாய்ப்பட்டிருந்தான், அவனை பார்க்கறதுக்காக போகணும்னு சொல்லி நினைக்கிறாரு. போகிறதுக்கு பாதி வழியில் அவருக்கு தோணுது, அந்த நண்பரை போய் பார்க்கறது வந்து வெறும் கையோட போய் பார்க்க வேண்டாம், ஏதாவது பழம் வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிறாரு. பழம் வாங்கிறதுக்கு போகிறதுக்கு வந்து அவரோட ஃப்ரெண்டு கடை ஒன்று இருக்கிறது அவருக்கு ஞாபகம் வருது. அந்த கடைக்கு போகலான்னு சொல்லி போகிறாரு. அப்போது அந்த கடைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்குறாரு. அவரோட ஃப்ரெண்டு அந்த கடையில் ஒரு நரியை வளர்க்குறாரு. அந்த நரி கிட்ட சொல்கிறார், நான் போய் தூங்குறேன், யாராவது பழம் திருடுறதுக்கு வந்தால் எனக்கு குரல் கொடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த நரிக்கிட்ட சொல்லிட்டு நரியை வந்து அந்த கடையை பார்த்துக்க சொல்லிட்டு அந்த பழக்கடைக்காரர் போய் படுக்கிறதுக்கு போகிறாரு. முல்லா இதை தூரத்துலேருந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி, இதை எப்படியாச்சும் இந்த பழத்தை எடுத்துப்போம். என்ன நினச்சார் ஃபஸ்ட்டு வந்து, இன்னைக்கு கடனுக்கு, ஏன்னா கையில் காசு இல்லை, இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு கொடுத்துடலாம்னு நினை நினச்சாரு. அதுக்கப்புறம் நரி தானே இருக்குது, இந்த நரியை ஏமாற்றிட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு பக்கத்தில் போய் உட்கார்றாரு. உட்காந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த நரி அவரே பார்க்குது, ஒரு தூங்குற மாதிரி மாதிரி நடித்து தூங்குறாரு. முல்லா தூங்குறத பார்த்து அந்த நரியும் பார்க்குது. சரி, இவன் இப்போ தூங்குறவரை சொல்லி நம்ம வந்து சத்தம் போட்டால் ஓனர் வந்து நம்மளை திட்டுவார், அதனால் நம்ம வந்து திருடினானா நம்ம குரல் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த நரி நினைக்குது. இந்த முல்லா வந்து தூங்குற மாதிரி நடித்த உடனே கொஞ்ச நேரத்துக்கெலாம் அந்த நரியும் அவர் தூங்குறதை பார்த்து அதுவும் தூங்கிடுது. கொஞ்ச நேரம் கழித்து நடித்த முல்லா வந்து எழுந்து அவருக்கு தேவையான பழங்களை எடுத்துட்டு அந்த கடையை விட்டு கிளம்பிடுறாரு. இந்த கதையில் வந்து நம்ம ஒரு விஷயத்த முக்கியமாக பார்க்கணும். இது இவர் தூங்குற மாதிரி நடித்தவர் முழிச்சுக்கினாரு, ஆனால் கூட முழிச்சிட்டு இருந்த ஒரு நரி வந்து தூங்கிடுது. இதே மாதிரி தான் எப்போவுமே ஒரு சூழல் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் காரில் போனால் கூட சொல்லுவாங்க, அந்த முன்னாடி உட்காந்துட்டு இருக்கவங்க வந்து தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறது என்னென்னா, அந்த தூக்கத்தோட அளவு வந்து அவங்களுக்கு வந்து தொத்திக்கும். அதே மாதிரி தான் இந்த குரு வந்து நமக்கு ஒரு சத்தியத்தையும் ஞானத்தையும் கொடுக்க முடியுமானா கொடுத்துட முடியாது. ஏன் அப்படின்னா அது சுயமாக நமக்கு வரணும். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய விழிப்புணர்வு வந்து நமக்கு வந்து அந்த விழிப்புணர்வு அவருடைய அந்த தியானத்தின் தன்மை வந்து நமக்கு வந்து எப்படி இந்த தூக்கம் வியாதியோ அது ஒரு தொற்று மாதிரி நமக்கும் வந்து வந்துடும். அதனால தான் அந்த ஒரு குரு சன்னிதானத்தில் குரு இருக்கக்கூடிய இடத்துல அவருடைய கருணை, அவருடைய அன்பு, அவருடைய விழிப்புணர்வு ஒரு சீடனுக்கு வந்து தொற்றிக் கொள்ளுவான்.
அந்த தொற்றிக்கொள்றது எப்படி? அவருடைய தீட்சையோடவும் அந்த சீடனுக்கு அந்த ஞானத்தை வந்து வழிகாட்டுது. அதனால தான் ஒரு மனுஷனுக்கு வந்து குரு வந்து ரொம்ப முக்கியம். குரு இல்லாமல் ஞானம் இல்லை. ஆனால் ஒரு குருவே சீடன் கொடுத்துட முடியுமானா அந்த ஞானம் வந்து அவனுக்கு தொற்று மாதிரி அவனுக்கு வந்து வந்துடும். இதை வந்து ஓஷோ வந்து அழகாக தன்னுடைய தம்ம பதத்தில் இந்த குரு சிஷ்யனுடைய இதை பற்றி சொல்கிறாரு. அப்போது இந்த ஞானம் வந்து குரு கொடுக்குறாரோ இல்லையோ, அந்த குருவோட சன்னிதானத்தில் இருக்கும்போது அது தானாக நம்மளை வந்து அடைஞ்சிரும். அவருடைய சைலன்ஸு, அவருடைய அந்த ஞானத்தின் உச்சம், அதை எல்லாமே ஒரு குரு கூட ஒரு சிஷ்யன் ட்ராவல் பண்ணும்போது அவனுக்கு கிடைச்சிடும். இதை வந்து ஓஷோ அவருடைய புத்தகத்தில் ரொம்ப அழகாக விளக்கியிருந்தார். இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.